Hi friends, எல்லாருக்கும் குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல். எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து நம்ம விநாயகர் சதுர்த்தி vlog தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vlogல பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்திக்கு என்னென்னலாம் ஸ்பெஷலாக செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ தான் தூங்கி எழுந்தோம், காஃபி குடிக்க போகிறோம். இனிமேல் தான் எங்கள் தங்கம் வெளில விளையாடின்னு இருக்காரு. உங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்திக்கு என்னெல்லாம் ஸ்பெஷலாக செய்வீங்க, எப்படிலாம் சாமி கும்பிடுவீங்க சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் என்னென்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlog ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi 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 வணக்கம் வணக்கம் வணக்கம். இனிய விநாயகர் நல்வாழ்த்துக்கள்.
என்னது
இனிய விநாயகர் நல்வாழ்த்துக்கள்.
விநாயகர் சதுர்த்தி
விநாயகர் சதுர்த்தி திருநாள் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாட போகிறோம். ஸோ என்னென்ன பண்ண போகிறோம், ஏது எது பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல் வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நாங்கள் எப்படி எப்படி சண்டை போடுறோன்னு கூட நீங்கள் பார்க்கலாம் அதில். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த விலாக்ஸ் வந்து என்னது இந்த விலாக் வந்து
விலாக்ஸ் இல்லை vlog, Vinayagar Chaturthi special vlog.
செல் Vlog. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், காஃபி போட்டுக்கிட்டே இருக்கிறேன்.
நீ காஃபி போட்டியா?
ம் போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ம் சீக்கிரம், டைம் இப்போ மணி ஒம்பது. என்ன பண்றீங்க? என்ன பண்ற? ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லு. இங்க பாரு, ஹாய் சொல்லு. ஓய், சொல்லுவியா சொல்ல மாட்டியா? ஏ பார்த்து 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 பார்த்து. டேய் கொண்ட பையா. ஆ சொல்லு, இப்போ சொல்லு. என்ன
என்னப்பா பண்ணுற?
உன்னை வீடு தொடை சொல்லி சொல்லி நானே துடைக்கிறேன்ப்பா. ஏன் அவர் கத்தின்னுக்கிறாரு?
அவர் விளையாடணுமா வெளியே போயிட்டு?
வெளியவே தான் சுத்தி சிக்கலாயிடுச்சு.
ம் ம் ம்
அப்பாடா, சரி பண்ணிட்டேன் சரி பண்ணிட்டேன்.
சரி, என்ன ரெடி பண்ணிட்டியா டிஃபனு?
ஆ வா, இட்லி மட்டும் ஊற்றி வச்சுக்கிறேன்.
ம்
அப்படியே அத்தனை வெறும் இட்லி சாப்பிட்டு கடை கடைன்னு. நீ சீக்கிரம் குளிச்சுட்டு வருவ, சாப்பாடு வைங்க சொல்லலான்னு பார்த்தா ஒரு மணி நேரமா குளிச்சுன்னுக்குற.
நீ சாம்பார் கடை இருக்குமா அதை சொல்லு.
ஏன் இதுக்கு அதானே என்ன மாதிரி நிறைய பேர் டிஃபன் செய்ய மாட்டாங்க, வேலை இருக்குதுன்னு கடையில் வாங்கி சாப்பிட்ருவாங்க.
ஆ விநாயகர் சதுர்த்தி இல்லை? ம் ஓஹோ ஆஹா ஓ
ஆமா, என்ன மாதிரி எவ்வளவு பேர் இருக்க போறாங்க போய் பாரு.
ம் ம் சரி ஓகே, போய் வாங்கின்னு வருவா சாம்பார்.
இட்லி கடைக்குதான் பாரு ஃபர்ஸ்ட். சார் சாம்பார் கடைக்குதான் பாரு. ஆ வாங்கி வா.
சாம்பார் வாங்கின்னு வருவா.
அடி வாங்க போறா இப்ப.
பாப்பா என்ன பாப்பா இன்னுமா பாப்பா கிளம்பிட்டு இருக்கா?
ம் ஏய், என்ன இப்பதான் மேக்கப்
ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனுக்கு கிளம்புனா கூட இந்த மாதிரி கிளம்ப மாட்டே போல இருக்கு. ஆ
விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல்ல.
ஆ
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோட விநாயகர் சதுர்த்தி அவுட்ஃபிட். ஃபர்ஸ்ட் டைமா இந்த சாரீ கட்டியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
ம்
எப்படி இருக்கு இந்த சாரீ தான் மனிஷா கொய்ராலா ஒரு படத்துல கட்டின்னு வருவாங்க அந்த மாதிரி.
ஓ சரி பாப்பா, சாரியை விடு, பசிக்குது வா முதல்ல.
எப்படி இருக்கு சாரி? ஏய், நான் கேட்ட கேள்வி பதில் சொன்னாதான் சோறு
சூப்பராக இருக்குது. சோறு போடுறியா?
கிடையாது.
ஏன்?
நீ பொய் சொல்ற, உண்மையா சொல்லு.
ம் உண்மையாகவே நல்லா இருக்கு. என் பாப்பாவுக்கு என்ன குறை? ம்
நான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ கலக்கெல்லாம் ரெடி ஆயிருக்கேன். எங்க தங்கத்தை அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும் அவர் எப்படி இருக்காரு.
அவர் என்ன அவரு ஆ ஊ ஈ ம் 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 ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ விளையாடிட்டு இருக்காரு.
அவர் தூங்கி எழுந்து அப்புறம் தான் குளிக்க வைக்கணும். பன்னெண்டு மணிக்கு தான்.
வெளியே போயிட்டு வண்டி மேலே ஏறி உக்காந்து அமகலம் பண்ணிட்டு இருக்காரு அவரு. இதை பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் சொல்லுப்பா, ஹாய் சொல்லு. இங்கே பார்த்து இங்கே பார்த்து சொல்லு. பூவா சாப்பிட்டியா? என்ன பூவா சாப்பிட்டா? இது சாப்பிட்டியா? ம் சரிப்பா. நீ சாமி கும்பிடலாமா? சாமி பெரிய சாமி வாங்கின்னு வந்துட்டு கும்பிடலாமா? ம்
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வந்து இப்போ பிள்ளையார் வாங்க வந்திருக்கோம். எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ கடை இருக்குன்னு பாருங்க. இங்க எல்லாமே யார் அது? இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளேயே கடைலாம் முடிஞ்சிச்சா?
சீரோ எவ்வளோப்பா எடுத்தாரப்பரா? எவ்வளோவா? ஆ
நூத்தி ஐம்பது ரூபாவா?
எவ்வளோவா?
இன்னும் கேட்கல.
கேட்க வேண்டியதானே.
ரொம்ப குட்டியா இருக்காரா?
பரவாயில்ல வாங்கிக்கோ, குட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம பூஜை ரூம் கரெக்டாக இருக்கும்.
கீழே தான் போறான். எங்கன்னா ஒரு பாக்கு ஒரு வசதி.
ஆ வாங்க போறியா இல்லையா? ஏன் வாங்க மாட்டேங்கிறா? ஆ ஏன் வாங்க மாட்டேங்கிறா?
எவ்வளோவாப்பா? எவ்வளோவா? எழுபது ரூபாவா? வாங்கிக்கப்போ. விநாயகர் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாரு, அழகாக ரெடி ஆகிக்கிட்டு இருக்காரு. அதை பாருங்க, பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அவருக்கு. நம்ம வீட்டு விநாயகர் ஜிகினா, ஆமாம் ஜிகினா கோல்டு பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஜிகினா பெயிண்ட்
அதை பாருங்க, நம்ம வீட்டு விநாயகர் எப்படி இருக்காருன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெடி பண்ணுறாங்க. அதை பாருங்க, அடிச்சுக்கிட்டே இருக்காரு பாருங்க, எப்படி அடிக்கிறாரு பாருங்க. அடிக்கிறார் அடிக்கிறார் அடிச்சுக்கிட்டே இருக்காரு.
எழுபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
கம்மியா அதிகமாக கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, வாங்கலாமா இல்லை இது அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனால் பேசுறது கேட்காது.
ம் அதுதான் மைக் வாங்கணுன்றது. ஸ்டாண்டில் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ் விநாயகருக்கு. காசு வாங்கிட்டே இல்லையா? பேலன்ஸா வாங்கிட்டு வா சீக்கிரம்.
பிள்ளையார் வாங்கியாச்சு.
ஆ வாங்கியாச்சு பிள்ளையார், எங்கள் வீட்டுக்கு பிள்ளையார் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, தக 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 தகன்னு ஜொலிக்கிறாரு பாருங்க. இப்போ அடுத்த இது வாங்க போறியாப்பா செட்டு? ஆ எங்க அங்கேயே வாங்கிக்க போறியா செட்டு? ஏப்பா அங்கே எவ்வளோவா?
சில்லற இல்லை, எழுபது ரூபால சில்லற இல்லையா?
இவர் இந்த மாதிரி என்னப்பா வாங்கல?
இப்போ பழ செட்டு வாங்கிறதுக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஓ
பிள்ளையாருக்கு கத்த முடியல, தொண்டை சரியில்லை.
எவ்வளோமா?
நூற்றம்பது ரூபாவா?
ஓ என்னென்ன போடுவாங்க? கல்லாப்பட்டி சேர்த்து போட சொல்லு, கல்லாப்பட்டி போட்டு சேர்த்து போட சொல்லு.
போடா பிள்ளையாருக்கு, பிள்ளையார் போடா.
ஆ எடுக்க போறியா? சரி ஓகே எடு. எவ்வளோவா?
இருபது ரூபாவும்.
இருபது ரூபாவா? ஓ சரி வாங்கிக்கப்பா. அவங்கக்கிட்ட செட்டு ரெடி ஆயிடுச்சு பேரு. எத்தனை எடுத்து பார்த்தாலும் ஒன்று தான் எடுக்க போறீங்க. அப்புறம் ப்ளூ. ம் என்னப்பா போலாமா?
ஆ முடிஞ்சிச்சு. பிள்ளையாரோட ஐட்டம்ஸ்லாம் வாங்கியாச்சு. இப்போ வீட்டுக்கு போக வேண்டியதான்.
பொறிக்கல்லாம்
ஏ ஆமா,
என்ன எல்லாமே வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு பார்த்தா பொறிக்கல்ல விட்டு போறா.
மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
மறந்துட்டியா? ம் வாங்க ப்ரோ.
பிள்ளையார் வந்துட்டாரு நம்ம வீட்டுக்கு. லைட் போடு, லைட் போடணும், ஃபேன் போடுற. ஆமா, பிள்ளையார் வச்சு நம்ம வீட்டில் வச்சுடுவோம்.
ம் ம்
ஆமா, நீங்க செட்டில் ஆயிடுங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே,
ம் ஓகே. தக்க தக்கன்னுக்கிறார் பாரு.
சொல்லிக்கிறாரு.
ஜொலிக்குதே ஜொலிக்குதே எங்கள் வீட்டு விநாயகர் ஜொலிக்குதே. அப்புறம் பா சொல்லு பாப்பா, என்னப்பா செய்யணும்?
இப்போ நான் போய் சாப்பாடு செய்யணும், நீ போய் துணி துவைப்போ. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம வந்து இன்றைக்கி சாம்பார், அவரைக்காய் பொரியல் மட்டும்தான் செய்ய போகிறோம். கொழுக்கட்டை, சுண்டல் இவ்வளோ தான் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் ஸ்பெஷலாக செய்ய போகிறது. பிள்ளையாருக்கு எப்போவுமே கொழுக்கட்டையும் சுண்டலை மட்டும்தான் செய்வாங்க. நம்ம வந்து சாப்பாடு செஞ்சு அப்படியே படைக்க வேண்டியதான். அம்மு வந்து எங்கள் தங்கத்தை தூங்க வைக்கிறதுக்குள்ளே போராடின்னு இருக்காரு. பாவம், அவன் எழுந்து எழுந்து ஓடி வந்துடுறான் தூங்காமலே. அவர் உள்ள தூங்க வைக்கிறதுக்காக போராடின்னு இருக்காரு. அந்த கேப்பில் வந்து நான் போயிட்டு இந்த சமையல் வேலைலாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் எங்கள் தங்கத்தை ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் அப்படியே கண்டினியூ விளாகில் பாருங்கள் என்னென்ன நடக்குது, எப்படி எவ்வளோ ஃபன்னாக இருக்க போகுதுன்னு மட்டும் பாருங்களேன் எங்கள் தங்கத்தை வச்சுக்கின்னு. திருப்பதிக்கு வேணும்
எப்போ பார்த்தா?
காசு எத்தனை பேலன்ஸ் பார்த்துட்டு தான் வந்தேன்.
சரி ரெடி ஆயிடுச்சா? படைக்கலாமா?
என்னதா இவ்வளோ நேரம் அப்பா முள்ளி உள்ள என்ன பண்ணீங்க அதை சொல்ல.
என்ன நான் உன்னை ஃப்ரீயாக வேலை செய்ய பார்த்துருந்தேன். ஆ ஆ
இவ்வளவு நேரம் ஆட்டி அப்படியே கேமரா அந்த பக்கம் திருப்பு. அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவர் தூங்க வச்ச ஆள் எங்க உட்காந்து.
அவனை நான் தூங்க வைக்கல, அவனை என் கட்டுக்குள்ள எடுத்துக்கிட்டு வந்திருந்தேன்.
ம்
நான் தூங்க வைக்கிறேன்னு சொல்லவே இல்லையே பாப்பா உங்ககிட்ட.
ஆஹா, ஓஹோ,
ம் அவனோட அந்த ஐம்புலத்தையும் அப்படியே க அடக்கி ஒடுக்கி அடக்கி வச்சு வச்சிருந்தேன்.
அடக்கி வச்சிருந்தியா? ம், இப்பதான் நான் செய்யவே ஸ்டார்ட் பண்ணிருக்கேன்.
ம் ம் இதுக்கப்புறம் செஞ்சு சாப்பிட்டு தூங்குறதுனா ரொம்ப கஷ்டம் போலுதா.
தூங்கணுமா உனக்கா?
ஆ ஆ
கடல ரெடி ஆயிடுச்சு.
ம் ம்
கடலை வந்து வேக வச்சு வச்சுட்டேன். இது வச்சு தாளிச்சிட்டோம்னா கடலை ரெடி.
ம்
அந்த பருப்பு போட்டாச்சுன்னா சாம்பார் ரெடி.
ம்
அரிசி கழுவி வச்சா சாப்பாடு ரெடி.
ம்
அவரைக்காய் தாளிச்சு விட்டா பொரியல் ரெடி.
ம் ம் மம்மா வேணுமா?
எவ்வளவு ஈஸி பேர். ஏந்திரி.
மம்மா வேணுமா? இந்தா.
அப்போ இதுவும் கொழுக்கட்டை செய்ய போறேன்னா ம்
ஆ மாவு அது இருக்கு. வேக குளிக்க வச்சுட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோ, அது மாவு பிசைஞ்சிட்டுன்னா கொழுக்கட்டை ரெடி.
ம்
அது வேகத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஓ ஓகே.
எங்க வீட்டுல நடக்கிற அதிசயத்தை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன அதிசயம் சொல்லு, நீயே சொல்லு வாயால.
வாயை கலராதே ஓடிவிடு.
அம்மோ துணி துவைக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். அதிசயம். அதே எங்க தங்கம் அதை எப்படி வேடிக்கை பாக்குறான் பாருங்களேன், அவருக்கே அதிசயமாகுது என்னடா இதுன்னு.
பாருப்பா அம்மா பாருப்பா கிண்டல் பண்ணுப்பா.
அப்பா என்ன பந்த?
தங்கா டேய்.
அப்பா என்னடி பந்த? தங்கண்ணா இங்க பாரு, அப்பா என்ன பந்த? அட போடா, உன்னை கேக்குறது நானே காமிச்சிடலாம்டா. ம் நல்லா அப்பா.
சரிங்க சரிங்க மேடம்.
ம் என்ன இரும்புற? ரொம்ப மூட்டமா இருக்குல்ல, அனலா இருக்குல்ல ஒரே.
ம் ம்
இதோ எவ்வளவு மேக்கப் போட்டேன், என் மூஞ்சி எப்படி இருக்குது?
ம் ம் என்ன பண்ணுறது?
சே
ஏசி போட்டுறேன், நீ கவலைப்படாத.
ஏசி போட சீக்கிரம்.
மாடலர் கிச்சன் போட்டு கிச்சனில் ஏசி போட்டுறேன்.
ம்
ம் நீ கவலையே படாத. அடுத்த வாரத்துலேயே ஏசி கிச்சனுக்கு, கவலைப்படாத.
ஏசி பேப்பர் எழுதி ஒட்டிடுவேன்ல, எடுத்துட்டு வந்து
கண்டுபிடிச்சிட்டியா?
அடுத்த வாரமே நீ போறேன்னு சொல்றது தெரியுது. தண்ணி வேற காஞ்சிச்சு.
ம் தங்க குளிக்கிறதுக்கா?
பாக்குறது அவர் திறக்கிறாரு பேரு,
அவர் தரப்பாரு. யார் அவரு? திறந்துட்டாரு பாரு.
திறந்துட்டாரு.
அப்பா டக்கர் இல்ல அவரு, கோயில்சாமி.
ஈட்டு வேற போட்டுக்கிறா, அமைதியா இருந்தாயினா.
ஆ என்னப்பா ரெடி ஆயிடுச்சாப்பா? படைக்கலாமா?
இரு, இப்பதான் சாம்பாரே தாளிக்க போறேன்.
விநாயகர் எப்போ வாங்கிட்டு வந்துட்டோம். அவர் வெயிட் பண்ணிக்கிறாரு ரொம்ப நேரமா.
விநாயகருக்கு தேவையானது ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொழுக்கட்டை மட்டும்தான் செய்யணும்.
ம் ம் ம்.
அது அவரு குளிக்க வச்சுட்டு வந்துதான்.
யார் விநாயகரியா?
விநாயகர் குளிச்சுட்டு தான் வந்துக்கிறாரு.
வேற யாரா?
நம்ம வீட்டு குட்டி விநாயகர் அவர் குளிக்கணும்ல இன்னும்.
ஓ
நம்ம மட்டும் குளிச்சா போதுமா?
ஓ
ம் அவர் குளிக்கணும் நம்ம.
Okay okay.
ம்
ம் சரி. ஹாய் சொல்லு தங்க.
எங்க தங்கம் ரெடி ஆயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எங்க தங்கத்தோட அவுட்ஃபிட். விநாயகர் சதுர்த்திக்கு புது ட்ரெஸ் போட்டுருங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க.
எப்படி இருக்கு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
ஏய் ஹாய் சொல்லுப்பா, ஹாய் சொல்லு.
எங்க தங்கம் எப்படி இருக்காரு?
ஹாய் கை காட்டுங்க. ஆ
அவருக்கு ரைம்ஸ் வரலையா, அதனால அவர் சுத்தி சுத்தி பாத்துருக்காரு. எப்படி பாக்க போற?
என்னடி தங்க, இங்க பாரு தங்கம். அப்பு தங்கம்
குடுமி காட்டு, குடுமி காட்டு.
இங்க பாருங்க. பாப்பா எப்பதான் பாப்பா எனக்கு அப்படியே சும்மா கிர்ரு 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 கிர்ருன்னு இருக்குதுடி.
ஏய் நானும் செஞ்சு தானே இருக்கிறேன்.
ஆ
நம்ம வந்து என்ன பண்ணோம், அந்த பிள்ளையார்லாம் வாங்கி வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து போயிரு ஒரு அரை மணி நேரம்.
ம்
அது எடுக்காம இருந்தா என்னால படைச்சிருக்கலாம்.
ஆ என்ன பண்ணுறது?
அதுதான் முடிஞ்சிடுச்சு. இதோ மாவு பிசைகிற பாரு கொழுக்கட்டைக்கு.
சரிப்பா.
கொழுக்கட்டைக்கு மாவு பிசைஞ்சு அதை ரெடி நீ தான் ரெடி பண்றேன் உள்ள வைக்கிறதுக்கு பூரணம்.
பூரணம், அன்னபூரணம்.
அதுதான் முடிஞ்சிச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இது கொழுக்கட்டை வேகிறதுக்குள்ள நான் போய் தெரு பெருக்கி கோலம் போட்டு வந்துடுவேன்.
ம்
அதுதான் படைக்க வேண்டியதுதான்.
ம்
எங்க தங்கம் வந்து எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்க சாமி கும்பிடுறதுக்கு அங்க ரெடியே பண்ணிட்டாங்க எல்லாமே. நாங்க இப்பதான் மாவு பிசைஞ்சுன்னு இருக்கோம்.
<laughs> என்ன பண்ணுறது, நம்ம எல்லாத்துலேயும் லேட்.
நம்ம ஸ்லோவா செய்வோம் தான்.
ம் ஆனால் ஸ்லோவாக செய்கிறோம். தலைலாம் கிரு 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 கிருன்னு வருது.
எனக்கும் தான் மயக்கமா இருக்குது, என்ன பண்ண சொல்ற?
ஆ ம் ம்
ஒரு நாள் பிள்ளையார் எனர்ஜி கொடுக்கும் பிள்ளையார்.
ம் பிள்ளையார் பிள்ளையார் எனர்ஜி கொடுக்கும் பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் எங்க வீட்டு பிள்ளையார், கோல்டன் கலரில் உள்ள பிள்ளையார்.
ஆஹ் நல்லா இது பாட்டு.
<laughs>
உங்க வீட்ல எல்லாம் எந்த மாதிரி பிள்ளையார் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
நம்ம வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நம்ம வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கப்புறம் வந்து வீடியோ மோஸ்ட்லி நாங்கள் டெய்லி சப்போ போடலான்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
போடுறதுக்கு ட்ரை பண்றோம் கண்டிப்பா.
ஆமாம் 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 நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம ஷார்ட்ஸுக்கெலாம் நீங்கள் சப்போர்ட் பண்ண மாதிரி ஸோ நம்ம வீடியோவுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
லாங் வீடியோ
ஸோ ஆமாம், டெய்லி வந்து ஈவினிங் நாலு மணிக்கு வீடியோ வர மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
நம்ம சேனல்ல எப்பவுமே காலையில பதினோரு மணிக்கு ஷார்ட்ஸும் ஈவினிங் நாலு மணிக்கு வீடியோ லாங் வீடியோ வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இந்த டைம் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம வீடியோ கண்டிப்பாக வரும்.
பாப்பா என்ன பாப்பா
இங்க வேற இது வேதேஷ் ஸ்கூல் கிட்ட
ரெடி ஆயிடுச்சா இல்லையாப்பா? தொண்டடா என்னது இது?
என்ன பக்கம் பாக்கிறதுக்கு
இல்லை, நேற்று டிராகன் படம் பார்த்தேனா, அதனால டிராகன் வரையலான்னு சொல்லிட்டு.
நீ வேணா பண்ண டால்பின் மாதிரி இருக்கு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். கொழுக்கட்டை எத்துமே வேக வச்சு வச்சுட்டோம்னா நம்ம வேலை முடிஞ்சிச்சு. படைக்க வேண்டியதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னப்பா பண்றா?
கோலம் போட்டுக்கிறேன்.
ஓ
இன்னும் வெளியே கோலம் போடல.
ரின்னு கோரி வர்ணம் வர்ணம்
ஆமா, கை வரல.
கை வர்ணம் கால் வர்ணம்.
என்னோட கை வர்ணத்தை நீ பார்க்கலையே.
அதான் டெய்லி தான் பார்த்து வாட்சிங்கிறியா, அதில் வேற தெரியுமா உதகிறியா தான்.
எத நானே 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 என்னை பார்த்தா அப்படி சொல்லுவாங்களா?
ஆமாம் ம்
என்ன யார் சொல்லுவாங்க?
சொல்லுவாங்க. நான்
நீ மட்டும்தான் சொல்லுவ.
ம் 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 வச்சிடலாம்.
சரி, பிள்ளையார் கீழே வச்சிருவோமா?
எங்க வீட்டு பிள்ளையாரு தங்கம் போல ஜொலிக்கிறாரு.
எங்க வீட்டு விநாயகர் Chaturthi special Vinayagar.
ஆமாம்.
கண்ணு வச்சிடலாமா? பிள்ளையா இருக்கே.
ம் இது வரேன். ம் வச்சிடலாம்ப்பா. என்னங்க பண்ணுறீங்க?
என்ன உள்ள போக மாட்றாரா?
ம்
ஐயோ, இவங்க செஞ்சு வச்சு ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல்ல.
ம் ம் கட்டியாயிட்டு இருக்கோம்.
என்ன கண்ணு போக மாட்டேங்குது, கண்ணு வெளியே பிரிக்கிறது.
விநாயகர் கிண்டல் பண்ணுற.
விநாயகரை கிண்டல் பண்ணல, கண்ணை கிண்டல் பண்ண.
அதை பெயிண்ட்டு தங்க பெயிண்ட்டு ஒட்டிகிட்டு இருக்கும்பா.
ம் நம்ம அங்கேயே வச்சு எடுத்துன்னு வந்துருக்கோம்.
ம் அங்கேயே வச்சிட்டு இருக்கோம் நம்ம. தப்பு பண்ணுறோம்.
ஐயோ, ஒரு கண்ணோட இருந்தா பரவாயில்லையா?
வெய்யா
வைக்க முடியலையே சுத்தமா.
சரி விடு, வானா விடு. அந்த இதுலாம் பாரு, கையில் ஒட்டுது பாரு.
ம் ம்
எடு எடுத்து எடுத்துரு.
இரு இரு வர. அதை எப்படி நிக்க வச்சு இது எப்படின்னு நிக்க வைக்க பாக்குறேன்.
ம் என்னவோ பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு தான் தெரியல.
ஏய், இது கையில ஐயோ ஒண்ணு ஒண்ணு வச்சா ஒண்ணு இது.
ம் பா வேணாமாப்பா, எடுத்துடுப்பா. பாப்பா வேணாம், எடுத்துடுங்க.
ம் சரி ஓகே, சாரி பிள்ளையா.
ம் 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 ஆ ஆ இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்பதான் போனோம். நேரம் ஓடி வந்திருப்பாரு. நேரம் ஓடி வந்திருக்குமே எங்கிருந்தா. இப்ப போனாரு அப்பா.
Bro bro what is this?
என்னோட கை வந்தம்னு சொன்னால அதுல ஒரு வண்டம்.
ஓ கை அங்கே தான் இருக்குது, வரணுன்ற எப்படி வரும்?
இல்ல முடிச்சிட்டு பாரு வரும்.
அப்படியா?
ம்
ஓ okay okay bro, okay bro. Friends எல்லாரும் வந்து எங்கள் பாப்பாவும் தங்கமும் வந்து குளிக்க போயிருக்காங்க. எங்கள் தங்கத்தை குளிக்க குளிப்பாட்ட எங்கள் பாப்பா போயிருக்கிறா. இப்போ நான் வந்து இப்போது இது பேர் என்னது, அவரைக்காவை வந்து தொலை விட்டுட்ருக்கேன். ஏன்னா அடி பிடிச்சிட போகுது அப்படின்ட்டு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள் அவரைக்காய். ஸோ அதுக்கப்புறம் வந்து இது விநாயகர் ச சாமான்லாம் வாங்கிட்டு வந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் சாப்பாடு சாம்பார் ரெடி ஆனதுக்கப்புறம் கடலை ரெடி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் வந்து நம்ம கொழுக்கட்டைக்கு இது ரெடி பண்ணணும். அந்த பூர்ணம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பூர்ணம் ரெடி பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பூர்ணம் ரெடி பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையுமே படைக்க ரெடி பண்ண போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். ம் ஸோ அவர் வந்து அங்கே வெளியே அமங்கலம் பண்ணி குளிச்சிட்ருக்காரு எங்கள் தங்கம். என்னப்பா போட்ட சாக்கோளம்?
இதேன்னு சொன்னேன்.
என்ன சொன்ன?
இது
இரு, அதான் இருந்துருந்தாங்க அமைதியா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டாண்ட பேர் எல்லாருமே வந்து படைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் இன்னும் நாங்கள் தான் படைக்க ஆரம்பிக்கல.
ஏய் இப்பதான் கோலம் போட்டுருக்கிறேன்.
அதுதான் இந்த மாதிரி கேட்டால் கை வரணும் கால் வரணும் அப்படிங்கிறாங்க.
சுத்தி சுத்தி போட்டுருக்கிறேன்.
ஆ வேற லெவல். பா.
எப்படி இருக்கு கோலம்?
ம் இன்னைக்கு ஃபுல்லாக அடுத்த விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் போடுவ போல்தா.
விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் கோலம் போட்டு அப்படியே படைச்சிடலாம் பாரு.
அதான் கரெக்ட் தான். ம் ம் போதுமேப்பா.
ஏய், விளக்கு அரைகுறையா இருக்கக்கூடாது.
ம் பாப்பா
ம்
விளக்கு ஏற்றியாச்சா?
விளக்கு ஏற்றியாச்சு,
ம்
ஊதுவத்தி ஏற்றிட்டா அவ்வளோதான்.
ம் சாமி படைக்கலாமா?
சாமி படைக்கணும், ரெடி ஆயிடுச்சு.
வர்ற மாமியார் குத்த வராகி அம்மன் ஃபோட்டோ அங்கே உள்ளே வச்சுட்டு இருக்கிறது. ம் ஓம் விநாயகா போற்றி, ஓம் விநாயகா போற்றி, ஓம் விநாயகா போற்றி.
பாட்டு பின்னாடி பேக்ரவுண்ட் பாட்டு போகுதுன்னு காப்பிரைட் ஆயிட போகுது.
விநாயகா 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 போற்றி, விநாயகா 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 போற்றி, விநாயகா விநாயகா விநாயகரே போற்றி போற்றி. விநாயகா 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 போற்றி. இலையடி உடைக்காம.
எதுவும் கேட்கல, சீக்கிரம் போடே, சீக்கிரமா. பரவாயில்ல விடு. தேங்காய் பத்தையா படிச்சுட்டேன். புடி புடி சீக்கிரம்.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு டவுட்டு ஃப்ரெண்ட்ஸ். பொரி ஓகே, கடல ஓகே, ஆப்பிள், மாதுளை, அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு காரா பெரி கா காயெல்லாம் வச்சுருக்குறாங்க. இது என்ன? ஓ இது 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 என்ன? கொஞ்சம் யாருன்னா தெரிஞ்சால் சொல்லுங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களா, என்ன காயினே தெரியல. குறுகலிக்காய் மாதிரி இருக்குது.
ஆனா பொறி பொறிப்பா இல்லை.
ஆ ஆமாம், குறுகலிக்காய் இல்லை. என்னன்னு தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி சூப்பராக முடிஞ்சிச்சு.
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
சுண்டலும் சாப்பிட்டாச்சு, கொழுக்கட்டை மட்டும் இன்னும் டேஸ்ட் பண்ணல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
டேஸ்ட் பண்ணல. ம்
எல்லாருக்கும் திரும்பவும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் எல்லாரும் நல்லாவே செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளோட வீடியோஸில் ஏதாச்சும் பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம்
Okay friends, bye.
Bye, பார்க்கலாம்.
Next வீடியோவில்.